அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாம் தொடராக நபித்தோழர்களுடைய சிறப்புகளை உணர்த்தக்கூடிய சில குர்ஆன் வசனங்களை நாம் பார்த்து வருகிறோம். சென்ற தொடரிலே நபித்தோழர்களுடைய உள்ளம் தூய்மையாக இருந்தது என்பதற்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய உத்தரவாதத்தை நாம் பார்த்தோம். நபித்தோழர்களுடைய ஈமான், அவருடைய வார்த்தை, அவங்களுடைய வாக்கு அனைத்தும் தூய்மையாக இருந்தது என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு ஆதாரத்தை சுட்டிக்காட்டலாம் என்று நினைக்கிறேன். சூரா அஹ்ஸாபினுடைய 21வது வசனத்திலிருந்து நாம் சில செய்திகளை பார்க்கலாம். 33ஆம் அத்தியாயத்தின் 21ஆம் வசனத்திலே, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் வதக்கரல்லாஹ கசீரா, அல்லாஹ்வை அதிகமாக தியானமும் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு சஹாபாக்களை பற்றி சொல்கிறார். வலம்மா ரஅல் முஃமினூனல் அஹ்ஸாப், மூமின்கள், அதாவது அன்று வாழ்ந்த அந்த நபி தோழர்கள் போர் படைகளை பார்த்தபோது காலு ஹாதா மா வாதனல்லாஹு வ ரசூலுஹு, இது அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எங்களுக்கு வாக்களித்ததுதான். வ சதக்கல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு உண்மைதான் சொன்னார்கள். வமா ஜாதஹும் இல்லா ஈமானம் வ தஸ்லீமா, இந்த எதிரி படைகள் அவர்களுக்கு முன்னால் வந்தது அவருடைய ஈமானையும் அவர்களுடைய இஸ்லாத்தைக்கு ரசூலுல்லாஹ்க்கு கட்டப்படக்கூடிய போக்கையும் தான் அதிகரித்தது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். போர் படை முன்னால வருகிறது, அவங்க பெரும் படையாக இருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே படையை பார்த்த பயமோ கலக்கமோ அவர்களிடத்தில் ஏற்படவில்லை. அந்த நேரத்திலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்குல நம்பிக்கை இழக்கவில்லை. அந்த எதிர்படையை பார்த்தது அவர்களுடைய ஈமானைத்தான் அதிகரித்தது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான்.
அது அவர்களுடைய ஈமானை தவிர வேறு எதையும் அதிகரிக்கவில்லை. ஈமானையும் கட்டுப்படுகிற தன்மையும் தான் அதிகரிச்சு. படையை பார்த்ததுக்கு பிறகும் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஹாதா மாவாதர் ரஹ்மா மாவாதன் அல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு வாக்களித்தது இதுதான், அல்லாஹ்வும் உண்மைதான் சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதரும் உண்மைதான் என்று சொன்னார்கள் என்று அவங்களுடைய ஈமான் அதிகரித்தது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். படையை கண்டு பயப்படாமல் ஈமான் அதிகரித்தது என்று சொல்லக்கூடிய அந்த ஈமானிய உறுதி, அந்த அல்லாஹ்வின் வாக்கில் வைக்கக்கூடிய நம்பிக்கை, இதை அல்லாஹு தாலா இங்கு சிறப்பித்து சொல்கிறான். அதே நேரத்தில் மினல் முஃமினீன ரிஜாலுன், மூமின்களில் சிலர் இருக்கிறார்கள், சதக்கு மா ஆஹதுல்லாஹ அலைஹி, அல்லாஹ்வோடு அவர்கள் செய்து கொண்ட வாக்குறுதியை நிறைவேற்றினார்கள். ஃபமின்ஹும் மன் கலா நஹ்பஹு, அவர்களில் இன்னும் சிலர் அது நடப்பதை, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி தங்களுடைய உயிர்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். வமின்ஹும் மையன் தளிர், மற்றும் சிலர் அந்த வாய்ப்பு மீண்டும் வர வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இது எதை குறித்து பேசுகிறது என்றால், பத்ர் யுத்தம் நடக்கிறது. பத்ர் யுத்தம் தற்செயலாக போர் முன்னேற்பாடு இல்லாமல் நடந்த ஒரு போர். அதிலே நிறைய சஹாபாக்களுக்கு பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவர்கள் இன்னும் ஒரு போர் நடந்தால் எங்களுடைய உயிரை அல்லாஹ்வுக்காக கொடுப்போம் என்று வாக்களித்தார்கள். அவங்க பேசிக்கொண்டாங்க, அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுப்போம்னு சொல்லி. உஹது யுத்தம் நடந்தது. அதிலே தாங்கள் செய்த வாக்குக்கு ஏற்ப பலரும் உயிரை தியாகம் செஞ்சிட்டாங்க. தாங்களுடைய உயிரை அல்லாஹ்வுக்காக கொடுப்போம் என்று சொன்னவர்களில் சிலருக்கு உயிர் தியாகம் செய்யக்கூடிய வாய்ப்பு வரவில்லை. சரி, நம்ம சொன்ன போர்ல கலந்து கொண்டோம் தானே என்கிற மனநிலையில் அவர்கள் இருக்கவில்லை. வமின்ஹும் மை யன்தலிர், அதில் அவர்கள் சிலர் இருக்கிறாங்க, எங்களுக்கு உயிரை கொடுக்கிற வாய்ப்பு கிடைக்கல, மீண்டும் அந்த வாய்ப்பு வருமா, மீண்டும் வந்தால் நாங்கள் அல்லாஹ்வுக்காக எங்களுடைய உயிரை தியாகம் செய்வோம் என்கிற மனநிலையில் அதை எதிர்பார்த்திருக்கிறார்கள். வமா பத்தலு தபுதீலா, அவங்க கொடுத்த வாக்கை மாற்ற மாட்டாங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நாங்கள் அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுப்போம்னு சொன்னாங்களே, அதை அவங்க மாற்ற மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்வது இப்ப மட்டும் இல்லை, அவங்க உயிர் போகிற வரைக்கும் இதே பிடிப்போடு இருப்பாங்க, இதே உறுதியோடு இருப்பாங்க என்கிறதுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சான்றாக இருக்கிறது. அவங்க உண்மைதான் பேசினாங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். ஈமான்ல உறுதியாக இருந்தாங்கன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். படையை கண்டதுக்கு பிறகு அது அவங்களுடைய ஈமானை அதிகரித்தது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அவங்க வாக்களித்தாங்க, அந்த வாக்கை நிறைவேற்றினாங்க என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அந்த வாக்கில் அவர்கள் உண்மையாகத்தான் இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். உயிரை கொடுக்க முடியாம போனவங்க, சரி நம்ம கொடுத்த வாக்குக்கு யுத்தத்துல வந்துட்டோம், சரி போச்சுது என்கிற மனநிலையில் இல்லாம நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில உயிரைத்தான் கொடுக்கணும் என்று மீண்டும் அதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். கால மாற்றத்தால், சமூக மாற்றத்தால், அவங்களுக்கு குழந்தை குட்டின்னு வர்றதுனால அல்லது வாழ்க்கையில வசதிகள் வாரதுனால இந்த முடிவு அவங்கள்ட்ட மாறிடாதுன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான்.
இதே உறுதியோடு அவர்கள் தொடர்ந்து இருப்பார்கள் என்கிற உத்தரவாதம் இங்கு தரப்படுகிறது. தொடர்ந்து அல்லாஹு தாலா லி யஜ்ஸி அல்லாஹு சாதிகீன பிசிதுகிஹிம் வ யுஅஸிபல் முனாஃபிகீன இன் ஷாஅ அவ் யதூப அலைஹிம். அல்லாஹு தாலா தங்களுடைய வாக்குல உண்மையாக இருந்த இந்த உண்மையாளர்களுக்கு நல்ல கூலியை வழங்குவதற்காக வழங்குவான். அதே நேரத்தில் முனாஃபிக்குகளை அல்லாஹு தாலா நாடினால் தண்டிப்பான், நாடினால் அல்லாஹு தாலா மன்னிப்பான். இன்னல்லாஹ கான கஃபூர ரஹீமா. அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவனாகவும் பெரும் மன்னிப்பாளனாகவும் இருக்கிறான் என்று இந்த வசனத்தை அல்லாஹு தாலா முடிக்கிறான். இந்த வசனங்கள் எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சஹாபாக்களுடைய ஈமானிய பலத்தையும் அவங்களோட வாக்கு சுத்தத்தையும் எங்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். உண்மையாளர்கள் என்று அல்லாஹு தாலா அவர்களை சொல்கிறான். குர்ஆன்ல பல இடங்கள்ல அவர்களை அல்லாஹு தாலா உண்மை பேசினதை உறுதிப்படுத்துகிறான். அவங்க பேசின விஷயங்களோட உண்மையாளர்களாக இருந்தார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா உறுதிப்படுத்துகிறான். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்திலே அவர்களுடைய வாக்கு சுத்தத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். பேச்சிலும் அவர்கள் சுத்தமாகத்தான் இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அந்த வாக்கு மாறாத வாக்கு, தொடர்ந்தும் இந்த வாக்கில் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள் என்று சொல்வது அவங்களுடைய சிறப்பு என்கிறது நிலையானதாக இருக்கிறது என்கிறத சொல்லி காட்டுகிறது. இந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வால சிறப்பிக்கப்பட்டவங்க, ஆபத்தான போர்ப்படையை கண்டதுக்கு பிறகும் ஈமானில் தடுமாற்றம் கொள்ளாதவங்க, அது அவங்களுடைய ஈமானத்தை அதிகரிச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு ஏதோ வெற்றி கிடைக்கும், உலகை ஆள்வோம் என்றெல்லாம் சொன்னாங்களே, அது நடக்கலைன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. இந்த சிறப்பு எங்களுக்கு எடுத்துக்காட்டப்படுகிறது. ஈமானில் உறுதிமிக்க, வார்த்தைகள் தூய்மை மிக்க, இறை நம்பிக்கையில தளர்வில்லாத உண்மையாளர்கள் என்று அல்லாஹ்வால புகழப்பட்டவர்களை குறைத்து நாங்கள் மதிப்பிடுவதுங்கிறது மார்க்க அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகமாக இருக்கும். குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் மாற்றமான ஒரு நிலைப்பாடாக இருக்கும் என்கிற அடிப்படையை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வோம். இன்னும் சில சஹாபாக்களுடைய சிறப்பை சொல்லக்கூடிய வசனங்களை தொடர்ந்து வரக்கூடிய தினங்களிலே நோக்குவோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.